மாநில தலைவர் பதவிக்கு கட்சியினுடைய அறிவுரையின்படியும் வேட்புமனு நான் தாக்கல் செய்திருக்கிறேன். இல்ல, இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்கு. கொஞ்சம் வாசல்ல இறங்கி யாராவது வருவாங்க.
See, now Mister nainarnagendran has filed his nomination before the state election uh, returning officer and uh, uh, senior leaders. There are around ten uh, senior leaders. They have uh, uh, given their nomination. I mean, uh, they have proposed his name. So now the returning officer. So far, yeah, so far one person has filed a nomination.
Cadres பொறுத்த மட்டும் தொடர்ந்து யார் தலைவர் பதவி என்பதல்ல, தொடர்ந்து பாஜக உடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும். அது எனக்கு தெரியாது. மாநில தலைவர் பதவிக்கு கட்சியினுடைய அறிவுரையின்படியும் வேட்புமனு நான் தாக்கல் செய்திருக்கிறேன். வேட்புமனுவை அதிகாரிகள் முடிவெடுத்து என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
இல்ல, பத்தாண்டு தொடர்ச்சியா அடிப்படை உறுப்பினர்னு கட்டுப்பாடு.
நீங்க எட்டு ஆண்டுக்குங்கிறாங்க. அது அதோட
இல்ல, அதை பத்தி நீங்க தேர்தல் அதிகாரிகிட்ட தான் கேட்கணும்.
எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. என்ன டைம் இருக்குல்ல, நாலு மணி நேரம் இன்னும்.
இல்ல, ஒட்டுமொத்த தலைமையுமே உங்களை தான் விருப்பம் கொடுத்திருக்காங்க. வேற யாரும் இது வரைக்கும் வர்ற மாதிரி இல்ல.
இல்ல, இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்கு. கொஞ்சம் வாசல்ல இறங்கி யாராவது வருவாங்க.
நாளை மாலை முடிவு அறிவிக்கப்படுமா சார்? நாளை ஸ்ரீவாரி திருமண மண்டபம்.
அது இல்ல, அதுவும் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அறிவு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரி இருக்கிறாங்க. எங்களது மதிப்புக்குரிய ஜெனரல் செக்ரட்டரி தருண் சுக் வந்திருக்கிறாங்க. இந்த மாநிலத்தில் மூன்று மாதமாக பணியாற்றிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட நேர போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தெல்லாம் சொல்லிடுவோம்.
தமிழக பாஜகவின் புதிய தலைவராக பொறுப்பு கிடைச்சுன்னா உங்களோட செயல்பாடு எப்படி இருக்குங்க?
என்னை விட வ- நாளைக்கு வரட்டும். அது போல.
வந்ததுக்கு அப்புறம்.